அனைவருக்கும் வணக்கம். இந்த கேரளா செட் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த ஒரு மாடலுங்க. நிறைய இப்போ ஸ்டாக் எடுத்தியாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த கேரளா செட் வேணும்னா just 3000, free shipping all over இந்தியாங்க. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் ஓகே அப்படின்னா ஒன்லி ஜிபே, ஃபோன்பே மட்டும்தாங்க, சிஓடி கிடையாது. எந்தவித கொஷினும் கேட்காம இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிவிட்டு சிஓடி இல்லை, ஃபோன்பே, ஜிபே மட்டும்தான், அதில் பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு ஆல்சோ காத்துட்ருக்குங்க. Free shipping, offer price plus surprise gift also. So நீங்களும் அந்த கிஃப்ட்டை வாங்கணும் அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இது வந்து ஹாரம் வித் நெக்லஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி ஹாரம் மட்டுங்க. ஸோ சிம்பிளாக ஒரே ஒரு நெக்வேர் மட்டும் நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இது ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட, சரிங்களா? 1490 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு அழகான மினி ஹாரம்ங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே, ஜிபே பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது. சிஓடி இருக்கான்னு ப்ளீஸ் கேள்வி கேட்காதீங்க. சிஓடி கிடையாது, கிடையாது, கிடையாது. எந்த ஒரு கொஷினும் கேட்காம அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு காத்துட்ருக்குங்க. ஸோ அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு வாங்க நீங்கள் ரெடியா அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். அழகான சூப்பரான ஒரு ஃபுல் செட்டு you type Haram necklace Kerala மெத்தடில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அம்மனுக்கு நகை சாத்தின மாதிரி இருக்கும் அந்த நகையை போட்டால். 3500 மட்டும்தாங்க. All over India free shipping also. COD 100% நம்மக்கிட்ட இல்லைங்க. ஃபோன்பே, ஜிபே மட்டும்தான். அதுவும் சேம் நம்பர் தான். WhatsApp number, PhonePe number, GPay number தான். ஸோ எந்த நம்பர் உங்களுக்கு ஜிமெண்ட் தான். ஸோ பேமெண்ட் இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. நிறைய கொஷின் கேட்காம சிம்பிளாக அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு காத்துட்ருக்குங்க. ஸோ நீங்களும் அந்த கிஃப்ட்டு வாங்க ரெடியாக அவசியம் ட்ரை பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.